அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில பல்வேறு திட்டங்களை இந்த திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி, திருப்பூர் மாநகர பகுதியில் நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த திருப்பூர் மாநகரம் வளர்ச்சி பெற்றிருக்குது. அடிப்படை தேவைகள் முழுவதும் நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். குறிப்பா இந்த வடக்கு சட்டமன்ற தொகுதியில பல திட்டங்கள் நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று 52 மாத காலம் இன்றைக்கு நிறைவு பெற்று விட்டன. இந்த 52 மாத கால ஆட்சியில திமுக ஆட்சியில ஏதாவது ஒரு பெரிய புதிய திட்டத்தை கொண்டாந்தாங்களா? அண்ணா திமுக ஆட்சி கிட்ட பொழுது இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட கட்டி கொடுத்திருக்கிறோம். சுமார் 350 கோடி. இங்கே தொழிலாளர் நிறைந்தவர்கள் நிறைந்த பகுதி, ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, உழைப்பாளி நிறைந்த பகுதி. அவளுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் அவளுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை சேர்க்கப்பட்டு சிறப்பான சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதியை நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அந்த திட்டத்திற்கு திமுக திறந்து வைத்திருக்கிறது. நாம் பெற்ற பிள்ளைக்கு திமுக பெயர் சூட்டியிருக்கிறாங்க.